நேரில் அனைவருக்கும் வணக்கம். நம்ம இன்னைக்கு எதை பற்றி பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, நம்ம தென்னந்தோப்புல மா விதைகளை வந்து நம்ம விதைச்சிருந்தோம். இந்த மா விதைகள் வந்து இப்போ முளைச்சி வந்திருக்கு. அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். இது நம்ம தென்னந்தோப்பு. இதில் மாமரம் வச்சுருக்கோம், பலா மரம் வச்சுருக்கோம். தென்னை மரங்கள் வந்து ஒரு நூறு மரங்களுக்கு மேலே தென்னை மரங்கள் இருக்குது, பலா மரங்கள் இருக்குது, மாமரங்கள் வந்து ஒரு பத்து மாமரங்கள் வந்து நம்ம வச்சுருக்கோம். இதில் வந்து புதிய ரகமான மாமரம் இது வந்து நல்லா வந்து இனிப்பாக இருந்தனால, இதை நம்ம காயும் இனிப்பாக இருந்தனால இந்த விதைகளை வந்து நம்ம விதைச்சி நிறைய பேத்துக்கு வந்து இலவசமாக கொடுக்கலான் இருந்தோம். அது முளைச்சிருக்கு. அதை வந்து நம்ம பார்க்கலாம் வாங்க. அதுக்கு முன்னாடி நம்ம சேனலுக்கு நீங்கள் இப்போ தான் புதுசாக வரீங்க, நம்ம சேனலுக்கு கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணிவிட்டு அதில் பக்கத்தில் ஆளுங்கிற ஆப்ஷன் கொடுத்துக்கோங்க. அப்போ தான் நம்ம போடக்கூடிய புதிய புதிய வீடியோக்கள் வந்து சேரும். வாங்க இப்போ வந்து நம்ம பார்க்கலாம். பாருங்க, நம்ம பதிச்சிருந்தோம் ஒரு பதினஞ்சு விதைகள்கிட்ட நம்ம வந்து இதில் வந்து நம்ம விதைச்சிருந்தோம். வந்து எத்தனை முளைச்சிருக்குன்னு பார்க்கலாம். இங்க பாருங்க, ஒரு மா மர கன்றுகள் வந்து முளைச்சிருக்கு. ஒரு மாமர கன்று வந்து இதில் முளைச்சிருக்கு. இங்க பாருங்க, இப்போதான் வந்து நல்ல கொழுந்து இலையா வந்திருக்கு, முளைச்சி வந்திருக்கு. நம்ம விதைச்சி பதினஞ்சு நாளைக்கு மேலே ஆயிருச்சு. இது வந்து நல்லா ஈரத்தோட ஓட்டத்துலேயும் வெயிலும் இருக்கனால சீக்கிரமே முளைச்சி வந்திருக்கு. பாருங்க, நல்லா இருக்கு. இங்க பாருங்க, ஒரு மாங்கன்று வந்து முளைச்சிருக்கு. ரெண்டு, இங்க பாருங்க, மூணு, மூணாவது இதான் சின்னதாக முளைச்சி வந்திருக்கு, இலைகள் விட்டுருக்கு. இங்க பாருங்க, இது பார்க்குறப்ப கஷ்டமா இருக்கு. இது ஏதோ ஆடு கடிச்சிருச்சு போல. இங்க பாருங்க, துளுக்கு வந்திருக்கு. முளைச்சி வந்ததுக்கப்புறம் ஏதோ கடிச்சிருச்சு, ஆடு கடிச்சிருக்கு போல. இங்க பாருங்க, இதுலயும் ஒரு ரெண்டாவது ஆடு கடிச்சிருக்கு. பாருங்க, நல்லா முளைச்சி பச்சையாவே மாறிடுக்கு. இதையும் வந்து பாருங்க, ஆடு கடிச்சிருச்சு போல. இது பாருங்க, இதுலயும் ஆடு கடிச்சிருக்கு. இதோட நாலாவது மரக்கன்று ஆடு கடிச்சிருக்கு. நாலு மரக்கன்று தான் வந்து முளைச்சிரு முளைச்சிருக்கு. நாலு இது வந்து ஆடு கடிச்சிருச்சு பாருங்க. ஆடு யாரோ மேய விட்டுருக்காங்க போல. நம்ம இதை பார்க்கல பதினஞ்சு நாளா. இங்க ரெண்டு குச்சி மாதிரி இருக்கனால நீங்க மாக்கன்று இல்லைன்னு நினைச்சாங்க. பாருங்க, மண்ணை நோண்டி காமிக்கிறேன். இது மாமர விதை தான், நம்ம விதைச்ச விதை தான். இங்க பாருங்க, தெரியுதுங்களா உங்களுக்கு? அப்ப தண்ணி எடுத்து இதுல ஊத்தி காமிக்கிறேன் பாருங்க. இது மாமர விதை தான். இது வந்து ஆடு கடிச்சதுனால மொட்டை மொட்டையா இருக்கு, கட் பண்ணிருச்சு பாருங்க. கஷ்டமா இருக்கு. இருங்க, தண்ணி எடுத்து அது மேல தெளிச்சு காமிக்கிறேன் பாருங்க. பாருங்க, இப்ப தெரியுதா? இந்த மாவு எதை தெரியுது பாருங்க.
இப்போ பாருங்க, நல்லா தெரியும். இந்த மா இது வந்து மா விதை தான் விதைச்சிருந்தது தாங்க பாருங்க. இது இப்படியே இருக்கட்டும். இதுக்கப்புறம் எதுவும் முளைச்சி பக்கவாட்டிலேருந்து வேற எதுவும் கிளைகள் மூலம் துளுத்து விடுதான்னு பார்க்கணும். நாலு மா விதைகளை வந்து ஆடுகள் வந்து இங்கே மேய்ந்திருந்தனால மேய்விட்டுருக்காங்க போல், அது கடிச்சிருக்கு, கஷ்டமாக இருக்குது. இது வந்து ரொம்ப நல்ல மாங்கன்று, நல்ல விளைச்சலை கொடுக்கக்கூடியது. ஒரு மாங்காயே எப்படியும் முக்கால் கிலோ கிட்ட இருக்கும். நல்லா பெருசாக வரும், நல்ல இனிப்பாகவும் இருக்கும் இந்த மாங்கன்று. மாமரம் மாங்காய்கள் இனிப்பாக இருக்கும், மாம்பழம் நல்லா இனிப்பாக இருக்கும். நல்ல ரகம் இது. நம்ம இலவசமாக கொடுக்கலான்ட்டு இருந்தோம். நம்ம இங்கே வைக்கலான்னு பார்த்தா இங்கே ஆடு கடிக்குது. ஒரு பாதுகாப்பாக வேலி அமைச்சு தான் இதை வந்து நம்ம வைக்கணும் போல். இப்படி ஒரு நாலு மாங்கன்னுட்டு வந்து ஆடு கடிச்சிருக்கு. திரும்ப துளுத்து வருதான்னு பார்க்கணும். மீதி இருக்கிறது எல்லாத்தையும் நம்ம விவசாயிகளுக்கு ஃப்ரீயாக கொடுத்துடலான்னு இருக்கேன். நம்ம இந்த சைடு மட்டும் வச்சுருந்தது ஒரு பத்து கண்ணுக்கிட்ட மேலே வச்சுருந்தோம். ஒரு எட்டு கண்ணுக்கிட்ட முளைச்சி வந்துருச்சு. இதுக்கப்புறமா அந்த சைடில் ஒரு மூணு நாலு நாலு மாங்கன்னுக்கிட்ட வச்சுருந்தோம். அது எப்படி இருக்குன்னு பார்க்கலாம் வாங்க. எல்லாமே முளைச்சிருக்கு, சந்தோஷமா இருக்கு. ஆனால் ஆடு கடிச்சதும் கொஞ்சம் கஷ்டமா இருக்கு. நம்ம பாருங்க, இந்த இடத்துல மட்டை விழுந்து கிடக்கு. தென்னை மட்டைகள்ன்றதுனால கீழே விழுந்துருக்கு. அதை விளக்கிட்டு பார்க்கலாம். விளக்கி வச்சு போய் பார்க்கலாம். அந்த இடத்துக்கிட்ட மா முளைச்சிருக்காங்க. நம்ம நாலு வச்சிருந்தோம், இதுல ஒன்று தான் முளைச்சி வந்திருக்கு பாருங்க. இளங்கிளை விட்டுருக்கு இப்போதான். இங்க பாருங்க, கொழுந்தா இருக்கு. இப்போதான் வந்து முளைச்சி வந்திருக்கு பாருங்க. கொழுந்தா இருக்கு, இப்போதான் முளைச்சி வந்திருக்கு. இன்னும் ஒரு ரெண்டு மூணு நாள்ல இது நல்லா மேலே வந்துடும், நல்லா முளைச்சி வந்துடும். இன்னும் வச்சு இந்த மாங்கன்று இருக்குல்ல, இங்கே முளைக்கல. இன்னும் லேட்டாக கூட முளைக்கலாம் வாய்ப்பு இருக்கு. முளைக்கும் தான் நம்புறேன் நானும். இதுல ஒன்று தான் இருக்கு. மொத்தம் எட்டு ஒன்பது கன்றுகள் வந்து முளைச்சிருக்கு. ஒரு அஞ்சாறு கன்று மட்டும் முளைக்கல. இதை நம்ம அப்படியே மட்டையை போட்டு மூடி வச்சிடலாம். இல்லைன்னா இதையும் ஆடுகள் வந்து மேய்ஞ்சிட்டு போனாலும் போயிடலாம். அதனால இந்த மட்டையை மறுபடியும் நான் இங்கேயே போட்டு மூடி வச்சிடுறேன். ஏன்னா அப்பதான் அது வந்து பாதுகாப்பாக இருக்கும். இந்த ஆடுகள் வந்து மேயாமல் இருக்கிறதுக்காக மட்டையை போட்டு மூடி வைக்கிறேன். அது கண்டிப்பாக முளைச்சி வந்துடும். முளைச்சதுக்கப்புறம் நம்ம அதை எடுத்து வேற யார்ட்டாவது கொடுத்துடலாம்.
நம்ம இங்கே போர் போட்டிருக்கனால தண்ணி வந்து வந்துட்டே இருக்கும். இந்த இடத்துட்ட இது தோப்பாக இருக்கனால வளர்ந்துட்டே இருக்கும். அதனால தண்ணிக்கு வந்து இதில் பிரச்சனை இல்லை. ஏன்னா இது நீரோட்டமாகவே இருக்கனால எந்த விதைகளை விதைச்சாலும் முளைச்சி வந்துடும். ஒரே ஒரு கஷ்டம் என்னன்னா, இதை பாருங்க, நம்ம விதைச்சதுல ஒன்று ஒரு மா மரம், ரெண்டு மூணு மூணு மாமரங்கள், இங்கிட்டு ஒன்று நாலு நாலு மாமர கன்றுகளை வந்து ஆடு கடிச்சிருக்கு. இது நல்லா முளைச்சி நல்லா அழுத்தமாக வந்திருக்கு பாருங்க. இது நல்லா பச்சை இலைகளை விட்டுருந்துருக்கு. அதனால தான் நல்லா ஆடுகள் வந்து இதை கடிச்சிருக்கு பாருங்க. அது ஒன்று தான் கொஞ்சம் கஷ்டமாக இருக்குது. இது இருந்திருந்தால் நம்ம விவசாயிகளுக்கு இதை அப்படியே கொடுத்துருந்துருக்கலாம். இது கொஞ்சம் முளைச்சி பச்சை கலரில் இலை வர வரைக்கும் வெயிட் பண்ணி இப்பயே பிடுங்கினோம்னா இது வாடி போயிடும். இப்படியே பிடுங்கிறது ஒன்றும் எந்த வித பாதிப்பும் இல்லை. ஆனால் இது உடனே கொண்டு போய் நீங்கள் நடவு செய்யணும். ஏன்னா இளங்கிளை விட்டுருக்கு, கொழுந்து வந்திருக்கனால இது சீக்கிரம் வாடி போயிடும். பச்சை இலைகள் வந்தால் தான் ஓரளவுக்கு தாக்கு பிடிக்கும். அது இதுலேருந்து இன்னொரு பதினஞ்சு நாளைக்கு ஆகும். பதினஞ்சு நாள் ஒரு மாதம் ஆனால் தான் நல்லா பச்சை இலைகளை விடும். இங்கே பாருங்க, இது பதினஞ்சு நாளே நல்லா முளைச்சி வந்திருக்கு. இது மாதிரி பச்சை தண்டுகள் வந்துருச்சுன்னா நீங்கள் வந்து பிடுங்கிட்டு போயிட்டு நீங்கள் வந்து கொடுக்கலாம். அதுக்கு முன்னாடி நீங்கள் எடுக்கிறீங்கன்னா இதை எடுத்துகிட்டு போயிட்டு ஒரே நாளில் நீங்கள் வந்து நடவு செஞ்சிடணும். உங்கள் தோட்டத்துலேயோ உங்கள் தோப்புலையோ எங்கேயோ நீங்கள் பயிரிடுறீங்களோ அங்கே வந்து நீங்கள் உடனே வந்து நடவு செய்யணும். இது நட்டு நட்டு வச்சிடணும். அப்படி இல்லைன்னா அது வாடி போயிடும். இந்த இந்த கொழுந்து வந்து வாடி போயிருச்சுன்னா காம்பு, அதுக்கப்புறம் சைட்லேருந்து வேற ஒன்று தான் புதுசாக தான் முளைச்சி வரும். இதுலேருந்து வந்து முளைக்காது. அதனால கொஞ்சம் கேர்ஃபுல்லாக இருங்க. நீங்கள் நடவு செய்யும் பொழுது இது மாதிரி இளங்கிளை விட்டுருந்துச்சுன்னா அது உடனே பறித்து ஒரே நாளில் நடவு செய்தா இருந்தால் அதை எடுத்துகிட்டு போங்க. அப்படி வெளியூர்களுக்கு கொடுக்குறீங்க, வேற யாருக்காவது நடவு செய்ய போறீங்கன்னா நல்லா இது மாதிரி பச்சை காம்பு வரணும், தண்டு வரணும். தண்டு வந்து அதுல இருந்து பச்சை நல்ல இலைகள் வந்து கொஞ்சம் முத்துனதுக்கு அப்புறம் ஒரு பதினஞ்சு நாளைக்கு அப்புறம் எடுத்துட்டு போனீங்கன்னா நீ வெளியூருக்கு கொண்டு போயிட்டு அதை வந்து யாருக்காவது கொடுக்கலாம். வெளியூர் கொண்டு போனாலும் அது வாடி போகாம இருக்கும். நீ மாற்றி கொண்டு போகும்போது வாடி போகாம இருக்கும். அது மாதிரி மாத்துறதுக்கு முன்னாடி நீங்க என்ன பண்றீங்க, வெளியூர் கொண்டு போக போறீங்கன்னா ஒரு ரெண்டு மூணு நாளைக்கு முன்னாடியே மாற்றி அதை பேக்கில் வச்சு தண்ணீர் விட்டுட்டீங்கன்னா அது அப்படியே அதில் செட் ஆயிரும். வெளியில கொண்டு போனாலும் வாடாமல் இருக்கும். அதை மட்டும் பார்த்துக்கோங்க. இது வந்து ஓரளவுக்கு வச்சு ஒரு பத்து நாளில் பார்த்தீங்கன்னா சூப்பராக பச்சை கலரில் ஆயிரும். இதை நம்ம கொடுத்துடலாம். அதே மாதிரி இங்கே இருக்கும் சின்னதாக இருக்குது இது. அப்புறம் இந்த மாங்கன்று, இது எல்லாத்தையுமே ஒரு பதினஞ்சு நாளில் நம்ம பேக்குக்கு மாற்றி விவசாயிங்களுக்கு வந்து ஃப்ரீயாக கொடுத்துடலாம். இதுக்கு முன்னாடி மா விதைகளை விதைக்கிறது எப்படி முளைச்சது அப்படிங்கிறத பற்றின வீடியோ போட்டிருக்கோம். அதையும் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்து நம்புகிறேன். அதே மாதிரி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா, நீங்களும் இது மாதிரி மா விதைகளை வந்து நீங்கள் வந்து பயிரிடலாம், விதைக்கலாம். மா கன்றுகள் வந்து உற்பத்தி செய்யுங்க. உங்களுக்கு பிடிச்ச ரகத்தை நீங்கள் சாப்பிட்ற மாம்பழத்துலேருந்து கிடைக்கக்கூடிய விதைகளையும் நீங்கள் இது இந்த முறையில் வந்து விதைச்சு புதிய மாங்கன்றுகளை வந்து நீங்கள் உற்பத்தி செய்யலாம்.
இது வந்து நம்ம எந்த உரமே பயன்படுத்தலை. சாதாரணமான நம்ம தோட்டத்தில் உள்ள நம்ம வந்து தோப்பில் உள்ள மண்ணில் தான் விதைச்சோம். பாருங்க, நல்லா சூப்பராக வந்து முளைச்சி வந்திருக்கு. நீங்களும் இப்படி வந்து எந்த ஒரு உரங்களும் பயன்படுத்தாதீங்க. சாதாரண மண்ணுங்களே வந்து பயன்படுத்துங்க, அதுலேயும் முளைக்கும். தோட்டத்துலேயோ தோப்புலையோ இல்லை வீட்லேயோ வந்து நீங்கள் உற்பத்தி செய்யலாம். இந்த வீடியோ நிச்சயமாகவே உங்களுக்கு பயனுள்ளதாக இருந்திருக்கு நம்புகிறேன். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. நம்ம சேனலை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நமது நேயர்கள் அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.